நினைக்கிறீங்க? கட் பண்ண ஓ ஸோ இன்றைக்கே வந்து நாளையோட மெனுவை வந்து டிசைட் பண்ணியாச்சு. Hello friends, welcome to Pradee's lifestyle. எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம என்ன vlog பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்மளோட தோட்டம் எந்த நிலமையில இருக்குது அப்படின்ட்டு. ஏன் அப்படின்னா வின்டரில் வந்து செடி எல்லாமே செத்து போயிடும். அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோவில் நம்ம பிளான் பெட் ஸ்டார்ட் பண்ணி ஒன் இயர் ஆகுது. நம்ம பிளான் பெட்டுக்கு இவ்வளோ செலவு பண்ணியிருப்போம், அது வர்த்தா இல்லையா, பிகினருக்கு ரியல் எக்ஸ்பீரியன்ஸோட இந்த வீடியோவை நான் உங்களுக்கு ஷேர் பண்ணலாம்னு நினைக்கிறேன். ஏன்னா நெக்ஸ்ட் இயர் பிளான் பெட் போடணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த தக்காளி செடி உங்களுக்கு ஞாபகம் இருக்கான்னு தெரியல. நம்ம ஊருக்கு போயிட்டு வந்து இந்த தக்காளி செடியை பார்த்தோன்னு வச்சுக்கோங்களேன், எப்படி இருந்ததுன்னா வெறும் குச்சி குச்சியாக தான் நின்றுட்டு இருந்தது, ஒரு இலை கூட இல்லாமல். அதுக்கப்புறம் நான் என்ன ட்ரீட்மெண்ட் பார்த்தேன்னா, இதுக்கு நீம் ஆயில் தாங்க ஸ்ப்ரே பண்ணேன். உண்மையாகவே நீம் ஆயில் சூப்பராக எனக்கு ஒர்க் அவுட் ஆச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா தக்காளி செடியில் ஒரு இருபது முப்பது தக்காளிக்கு வந்து காய்ச்சி தொங்கிட்டு இருக்கு. தக்காளியோட சைஸும் வந்து நல்லாவே பெருசு பெருசாக இருக்குங்க. இந்த செடி வந்து நான் காஸ்ட்கோல தான் வாங்கியிருந்தேன். தக்காளியை எல்லாத்தையுமே வந்து நம்ம பறிச்சிடலாம். அப்படியே இப்படி கையை வச்சு உடைச்சாலே வந்துரும்னு நினைக்கிறீங்க. நான் உள்ளே போய் பறிச்சிட்டு வந்துடுறேன். ஸோ நேற்று தான் நான் தக்காளி பறித்தேன். ஸோ குழம்புக்கெல்லாம் வந்து அப்பப்போ பறிச்சுக்கிட்டே இருக்கேன்னா அதனால் வந்து நிறைய இல்லை. ஸோ இப்போ வந்து ஒரு ஆறு தக்காளி பறிச்சிருக்கோம். சரி வாங்க, அடுத்தது வந்து கொடமிளகா நல்லா ரெட் கலரில் வந்து பழுத்திருக்கு, அதை பார்க்கலாம். ரெட் கலர் கொடமிளகா நல்லா வந்து சிகப்பு கலரில் காய்ச்சி நல்லா பெருசாக தொங்கிட்டு இருக்கு. பட் இன்னும் கீழே வந்து இன்னும் கொஞ்சம் ரெட் கலரில் ஆகணும். பட் பரவாயில்ல, நம்ம பறித்து வச்சுட்டா அதுவே வந்து ரெட் கலரில் ஆயிரும், நம்ம பறிச்சிருவோம். ஸோ ரெண்டு வந்து இருக்குது, அது ரெண்டுத்தையும் நம்ம பறிச்சிடலாம். இன்னும் வந்து காயும் வந்து தொங்கிட்டு இருக்கு. ஸோ இது கூட வந்து கொஞ்சம் ஓரளவுக்கு வந்துருச்சு. ஏதோ பூச்சி வந்து சாப்பிட்டு போயிருக்கு பாருங்க, தெரியுதா? நம்மளோட கொடமிளகாவை பறிச்சிடலாம். நம்மளோட வாட்டர் மெலான்ங்க. ஸோ லாஸ்ட் வீடியோவில் வந்து நான் வந்து இந்த வாட்டர் மெலானை ஹார்வெஸ்ட் பண்ணேன். அதில் என்னாச்சுன்னா கொஞ்சம் விட் டே வந்து விட்டு கட் பண்ணியிருந்துருக்கலாம்னு நினைக்கிறேன். ஏன்னா முன்னாடி நம்ம கட் பண்ணிட்டோம், சீடெல்லாம் வந்து கொஞ்சம் பிளாக் தான் இருந்தது. அண்ட் கலரும் வந்து நிறைய கொடுக்கவே இல்லை. ஸோ அதனால் நான் அந்த வீடியோவில் கேட்டிருந்தேன் எந்த டைமில் வந்து ஹார்வெஸ்ட் பண்ணால் கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு வந்து எனக்கு ரிப்ளைவும் பண்ணியிருந்தாங்க ஒருத்தவங்க, நைன்ட்டி டேஸ் விடலாம், இல்லைனா வந்து நைன்ட்டி டேஸ்க்கு மேலே கட் பண்ணால் வந்து வாட்டர் மெலான் வந்து கரெக்டாக வந்து பதம் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ நானும் வந்து நைன்ட்டி டேஸ் விட்டுட்டேன். விட்டதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா செடியும் வந்து காஞ்சி போச்சு. ஆனால் இப்போ நம்ம வந்து இந்த வாட்டர் மெலானை கட் பண்ண ஓ அதே வந்துருச்சு. இந்த பக்கம் பாருங்க, காடு மாதிரி நம்மளோட கோங்குரா சொல்லுவாங்க இந்த கீரையை, இல்லைன்னா நம்ம ஊர்ல வந்து புளிச்சக்கீரைன்னு சொல்லுவாங்க. ஸோ இது எல்லாத்தையுமே நம்ம கட் பண்ணி துவையல் பண்ணலாம், அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. ஸோ இதை வந்து நம்ம புதினா துவையல் மாதிரி ஃபுல்லாக கொஞ்சம் பல்காக வந்து அரைச்சி துவையல் பண்ணி எடுத்து நம்ம பாக்ஸில் போட்டு ஃப்ரிட்ஜில் வச்சு நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அதோட ரெசிபியும் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். அதோட ஸ்டெம்மெல்லாம் வந்து ரொம்ப கட்டை கட்டையாக ஆயிருச்சு. கோங்குராவோட துவையல் ரெசிபி பார்த்திங்கன்னா நான் டூ கப் ஆஃப் மெஷர்மெண்ட் கோங்குரா கீரையோட ரெசிபி சொல்கிறேன். ட்ரை சில்லி வந்து ஃபோர் டு சிக்ஸ் எடுத்துக்கலாம். கார்லிக் க்ளோவ்ஸ் பார்த்திங்கன்னா four to six, chana dal one tablespoon, urad dal one tablespoon, அப்புறம் கடுகு வந்து தாளிக்கிறதுக்காக. ஸோ ஒரு பேன் எடுத்து நல்லா ஹீட் ஆகிட்டதுக்கப்புறமா எண்ணெய் ஊற்றி ஃபஸ்ட்டு சன்னா தாலையும் உருர் தாலையும் நல்லா லைட்டாக வந்து ரோஸ்ட் பண்ணிக்கிட்டு, அடுத்தது ட்ரை சில்லி ரெட் சில்லி இருக்கு இல்லையா அதே போட்டுட்டு, அப்புறம் அதுலேயே வந்து கார்லிக்கையும் போட்டுட்டு நல்லா வதக்கிட்டு, உங்களுக்கு நல்லா புளிப்பு வேணும்னா கோங்குராவை நல்லா வாஷ் பண்ணி எடுத்து டேரெக்டாக அந்த பேன்லேயே போட்டு வதக்கிக்கலாம். உங்களுக்கு நிறைய புளிப்பு பிடிக்கல அப்படின்னா நல்லா வாட்டரை வந்து இன்னொரு பக்கம் ஹீட் பண்ணிவிட்டு கீரையை வந்து ஒரு ஃபைவ் மினிட்ஸ் போட்டு எடுத்தோன்னா அதில் இருக்கிற கொஞ்சம் புளிப்பு வந்து குறைஞ்சிரும். ஸோ இது ஆப்ஷனல் தான், உங்களுக்கு வேணும்னா நீங்கள் அப்படி பண்ணிக்கலாம். இது எல்லாத்தையுமே நல்லா போட்டு வதக்கி எடுத்துட்டு ஆறுனதுக்கப்புறமா மிக்சியில் நல்லா அரைச்சி எடுத்துக்கிட்டு, நீங்கள் ரொம்ப நாள் வந்து இந்த கீரையை வச்சுக்க போகிறீங்க, ஒரு டென் டுவெண்ட்டி டேஸ் வச்சுக்க போகிறீங்கன்னா நிறைய கொஞ்சம் ஆயிலை விட்டு கடுகு போட்டு அந்த ஆயிலே நல்லா வதக்கி எடுத்துட்டா துவையல் வந்து ரெடி ஆயிரும். புளிப்பு டேஸ்ட் உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா கோங்குரா பிரியாணியும் கண்டிப்பாக பிடிக்கும். நல்லா காரமாக வந்து நம்ம வச்சோன்னு வைங்களேன் சூப்பராக இருக்குங்க. லைக் ஹைதராபாத் தம் பிரியாணி வைக்கிற மாதிரி இந்த கோங்குரா கீரையை போட்டு வச்சோன்னா அது ஒரு டேஸ்ட்டில் இருக்கும். அடுத்தது நம்ம பச்சை மிளகாய் பார்க்கலாம். இந்த பச்சை மிளகாய் செடி பார்த்திங்கன்னா வீட்டில் யூஸ் பண்ணுற காஞ்ச மிளகாய் சில்லியிலேருந்து சீடு போட்டு தான் வளர்த்தேன். ஆக்சுவலாக இது க்ரோ ஆகுமா இல்லையான்னு செக் பண்ணுறதுக்காக தான் நான் பாட்டிலே போட்டேன். ஆனால் இப்போ பார்த்தா இந்த செடியிலேருந்து நமக்கு பச்சை மிளகாய் நல்லாவே கிடச்சிருக்கு. சைஸும் வந்து நல்லா நீட்டாக கலர்ஃபுல்லாக இருக்குது. டேஸ்ட் பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லா ஸ்பைஸியாக இருக்குது. ப்ராப்பராக வந்து நம்ம ஊர் மிளகா மாதிரியே இருக்குது. எவ்வளோ பச்சை மிளகா வந்திருக்குன்னு நீங்களே பாருங்கள். ஸோ ரெகுலராக கிச்சனுக்கு யூஸ் பண்ணிக்கிற அளவுக்கு நம்மளால் ஹார்வெஸ்ட் கிடைக்குது டெய்லி. ஸோ ஸ்டோரில் வாங்குகிற க்ரீன் சில்லியை விட வீட்டில் வளர்க்குற அந்த க்ரீன் சில்லி போட்டு நம்ம கோகோனட் சட்னியெல்லாம் வச்சோன்னு வைங்களேன், பச்சை மிளகாவோட ஃப்ளேவர் அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. நம்மளோட ட்ரல்லிஸில் எவ்வளோ செடி இருந்தது, பாவக்காய், புடலங்காய், பீர்க்கங்காய், அதுக்கப்புறம் வந்து சொரக்காய் அப்படின்ட்டு அத்தனை செடி இருந்தது. இப்போ பார்த்தீங்கன்னா எல்லா செடியுமே வந்து செத்து போயிருச்சு. நம்ம வெதர் வெதர் காரணமாக இல்லை வந்து காய்ச்சி முடிச்சிருச்சுன்னு நினைக்கிறேன். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா அவரைக்காய் அவரைக்காய் ஃபஸ்ட்டு வரவே இல்லை. ரீசன் வந்து அந்த செடி ஃபுல்லாக வளர்ந்து அவரைக்காவை வளர விடலை. ஸோ அந்த செடியெல்லாம் செத்து போயிருச்சு. அதனால இப்போ வந்து அவரை செடி கொஞ்சம் வளர்ந்துட்டு இருக்கு. இன்னொன்று பீர்க்கங்காய் வந்து அங்கங்கே வந்து செடி வந்து சாகிற நிலமையில இருந்தாலும் நமக்கு காய் கொடுத்துட்டு இருக்கு. ஸோ எதிர் இருக்கிற காய் எல்லாத்தையுமே நம்ம பறிச்சிடலாம்.
இதுலயே பார்த்தீங்கன்னா பீர்க்கங்காவும் இருக்கு. அதையும் நம்ம அப்படியே கட் பண்ணி எடுத்துருவோம். இப்போ பாருங்க, எல்லாம் குட்டி குட்டியா இருக்கு. ஏன்னா இப்போ சீசன் முடியிற டைமா, அதனால எல்லாம் குட்டி குட்டியா காய்க்குது, பெருசு பெருசா காய்க்கல. பீர்க்கங்காய் மட்டும் காயே இல்லாத மாதிரி தாங்க இருக்கும். ஆனா போய் பறிச்சோன்னு வச்சுக்கோங்களேன், எப்படியோ ஒரு இருபது காய்க்கு மேல கிடைக்கும் நமக்கு. இதை கட் பண்ணிக்கிட்டே இருக்கேன். ஸோ நம்ம கட் பண்ண கட் பண்ண வந்து நம்மளோட முடக்கத்தான் வந்து செடி வந்துக்கிட்டே இருக்கு. ஸோ இன்றைக்கும் வந்து கட் பண்ண போகிறேன். இன்றைக்கி வந்து முடக்கத்தான் தோசை தான் நம்ம வீட்டில். ஸோ அதையும் கட் பண்ணிடுவோம். நம்மளோட என்ட்ரன்ஸ் ஃபுல்லாக அவ்வளோ காய் தொங்கிட்டு இருந்தது. இப்போ பார்த்தா காஞ்சி போன கொடி தான் தொங்கிட்டு இருக்கு. நம்ம நெக்ஸ்ட் இயர்க்கு வந்து இதோட சீடெல்லாம் கடையில் வாங்கணும்னு அவசியம் இல்லை. இப்போ வந்து அவரைக்காய் செடியில் வந்து இதை வந்து அப்படியே விட்டுட்டோம்னா இது நல்லா காஞ்சி போயிடும். ஸோ அதை எடுத்து அப்படியே நம்ம வந்து சேவ் பண்ணி வச்சுக்கலாம். நெக்ஸ்ட் இயர் வந்து எப்போ சம்மர் ஸ்டார்ட் ஆகுதோ அப்போ போட்டால் கண்டிப்பாக செடி வரும். அதே மாதிரி தான் எல்லா சீடுமே நம்ம இப்போ எந்த சீட்லாம் போட்டிருக்கோமோ அந்த சீடோட செடி வந்து கொஞ்சம் முத்த விட்டு எல்லாத்தையும் எடுத்து வச்சுக்கிட்டோம்னா நெக்ஸ்ட் இயருக்கு நம்ம சீடு வாங்க வேண்டியதில்லை, இதையே யூஸ் பண்ணிக்கலாம். லைக் பீர்க்கங்காவாக இருக்கலாம், இல்லை புடலங்காய் எல்லாமே. ஆனால் புடலங்காய் வந்து நான் மிஸ் பண்ணிட்டேன். பட் பீர்க்கங்காய் வந்து சீடு எடுத்து வச்சுருக்கேன். அடுத்தது வந்து சொரக்காவோட சீடும் எடுத்து வச்சுருக்கேன். ஸோ இதை இப்போ தான் வந்து காய்க்க ஆரம்பிச்சிருக்கு. இது வந்து நிறையவே நமக்கு கொடுக்கும். உள்ளே கொஞ்சம் பீர்க்கங்காய் இருக்குது, அதை பறிச்சுட்டு வந்துடலாம். ஃபுல்லாக காஞ்சி போன மாதிரி இருக்குது. ஆனால் பார்த்தீங்கன்னா இத்தனை பீர்க்கங்காய் வந்து தொங்கிட்டு இருக்கு. ஆல்ரெடி நமக்கு தெரியாமலே இங்கே பாருங்க ரெண்டு மூணு பீர்க்கங்காய் வந்து சீடு விட்டுருக்கு. இந்த மாதிரி பல பீர்க்கங்காய் வந்து சீடு இது தொங்கிட்டு இருக்கு. இங்கே பாருங்க உள்ளார ஒன்று, இங்க ஒன்று தொங்கிட்டு இருக்கு.
நம்மளோட வெண்டைக்காய் செடி பார்த்தீங்கன்னா என்னைய விட வந்து அது பாட்டுக்கு வளர்ந்துக்கிட்டு போயிட்டே இருக்கு. ஃபென்ஸ் எல்லாம் தாண்டி வளர்ந்துருச்சு. யா- நான் இப்போ வெண்டைக்காய் பறிக்கணும்னா எப்படி பறிப்பேன்னா இப்படி வளைச்சி பறிப்பேன். ரொம்ப கேர்ஃபுல்லாக பறிக்கணும். அந்த மாதிரி நம்ம வளைக்கும் போது இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வளைச்சிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அது வந்து உடஞ்சி போயிடுது. அந்த மாதிரி பல வெண்டைக்காய் செடி வந்து உடஞ்சிருக்கு. இன்னொன்று, இந்த வெண்டைக்காவோட லீஃப்ல வந்து ஒரு முள் மாதிரி இருக்குது. அது கையிலலாம் பட்டுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அரிப்பு தாங்க முடியாது. அதனால நான் என்ன பண்ணுவேன்னா, வெண்டைக்காய் காய்ச்சதுமே அந்த லீஃபெல்லாம் கொஞ்சம் கட் பண்ணி விட்டுருவேன். அப்போ தான் நம்ம கையை இப்படி விட்டு பறிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இல்லைன்னா வந்து ஃபுல் ஹேண்ட் போட்டு வந்துடுவேன். அப்போ வந்து நம்ம கையில் வந்து கொஞ்சம் தான் வந்து அரிப்பு படும், ஃபுல்லாக படாது அப்படின்னு சொல்லிட்டு. சரி வாங்க, இருக்கிற வெண்டைக்காய் எல்லாத்தையுமே பறிச்சிருவோம். இப்படி வந்து சாய்ச்சி பத்து பார்த்தீங்கன்னா ஒரு வெண்டைக்காய் இது இவ்வளோ பெருசாக இருக்குது. நம்ம வெண்டைக்காய் செடி வளர்ந்துருச்சுன்னா அதுக்கப்புறமா வந்து அது பாட்டுக்கு போயிட்டே இருக்கும்னு நினைக்கவே முடியாது. இங்கே பார்த்தீங்கன்னா நான் வந்து கட் இலையெல்லாம் பிச்சு போடுவேன்ல, அதுக்கு நடுவுல இருந்து ஒவ்வொரு பிரான்ச்சாக வந்து அதுலேருந்து நமக்கு காய் கொடுக்குதுங்க. இங்கே பாருங்க, இங்கே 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 அப்படின்னு சொல்லிட்டு இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு செடி தான். இது எல்லாமே ஒரே செடி தான். இத்தனை கிளை வந்திருக்கு பாருங்க. ஒரே ஒரு செடி தான் இத்தனை வெண்டைக்காய் காய்ச்சிருக்கு. அது அத்தனை பிரான்ச் போனதுனால நம்மளால ஒன் டேக்கு இத்தனை காய் வந்து நம்மளால எடுக்க முடியுது. ஸோ இவ்வளோ வெண்டைக்காய் நமக்கு வந்து கிடச்சிருக்கு. இதில் வந்து வெரைட்டி ஆஃப் வெண்டைக்காய் இருக்குது. இங்கே பாருங்கள், ரெட் கலர் வெண்டைக்காய், அடுத்தது நாட்டு வெண்டைக்காய், நம்ம ஊர் வெண்டைக்கான்னு சொல்லுவோம்ல, அதுவும் இருக்குது. அப்புறம் இந்த வெண்டைக்காய் பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கிற கடையில் வாங்கியிருந்த சீடா. ஸோ இது வந்து இவ்வளோ இவ்வளோ பெருசாக ஒன்று ஒன்று காய்க்கும். ஸோ நம்மக்கிட்ட த்ரீ டைப் ஆஃப் வெரைட்டி வெண்டைக்காய் இருக்குது. அவ்வளோதாங்க. இந்த அறுவடையை முடிச்சாச்சு. நம்ம என்னென்னலாம் அறுவடை பண்ணியிருக்கோம்னு பார்க்கலாம் வாங்க. ஓவராலாக இந்த ஒன் இயர் பிளான் பெட் கார்டனிங்க்கு மெயின் பாயிண்ட் என்னென்னா, இனிஷியலாக நம்ம செட் பண்ணும்போது நிறைய காசு செலவு பண்ணிடுவோம். எனக்கு வந்து பார்த்திங்கன்னா தௌசண்ட் டாலர்ஸ்க்கு மேலே தான் செலவாச்சு. ஸோ இதில் பிளான் பெட் மேக் பண்ணுறதா இருக்கட்டும், சாயில், காம்போஸ்ட், சீட், ஃபர்டிலைசர், குட்டி குட்டி டூல்ஸ் வாங்குறது, அப்புறம் ட்ரெல்லிஸ் போடுறது எல்லாத்தையும் சேர்த்து தாங்க சொல்கிறேன். Depends on the people. வந்து வுட்டில் பிளான் பெட் போட்டதுனால எனக்கு இந்த காஸ்ட் ஆச்சு. சில பேர் வந்து மெட்டலில் இருக்குது, அது வந்து போட்டிங்கன்னா அது அதை விட கம்மியாக தான் வரும்னு நான் நினைக்கிறேன். ஸோ வுட்டோட காஸ்ட்டை கம்பேர் பண்ணும்போது இந்த மெட்டல் பிளான் பெட் போட்டோம்னா அது கம்மியாக தான் இருக்கும். Depends on the people. So உங்களுக்கு வந்து ஏன் மெட்டலில் போட்டேன், ஏன் வுட்டில் போட்டேங்கிற டீட்டெயில் வேணும்னா நம்மளோட வீடியோலேயே நான் டீட்டெயிலாக கொடுத்துருக்கேன், நான் ஏன் வுட்டுக்கு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு. அது வேணும்னா நீங்கள் அதை கூட செக் பண்ணி பார்க்கலாம்.
இந்த ஒன் இயரில் நமக்கு கிடைச்ச வெஜிடபிள்ஸோட குவான்டிட்டியாக இருக்கட்டும், அந்த குவாலிட்டியும் பார்த்து வேஸ்ட்டே இல்லை, டெஃபினெட்லி Worth தான்னு நான் நினைக்கிறேன். ஆர்கானிக்காக, ஃப்ரெஷ்ஷாக, கெமிக்கல் ஃப்ரீ வெஜிடபிள்ஸ் ரெகுலராக நம்ம கார்டன்லேருந்து நமக்கு கிடச்சிக்கிட்டே தான் இருக்குங்க. ஸோ டெய்லி குக்கிங்க்கு யூஸ் பண்ணது மட்டும் இல்லாமல் நம்ம எக்ஸஸாக இருக்கிற வெஜிடபிள்ஸை நம்ம ஃப்ரெண்ட்ஸ்க்கு எல்லாருக்கும் ஷேர் பண்ணுவோம். அது போக ஃப்ரீசரில் நான் ஸ்டோர் பண்ணியும் வச்சுருக்கேன். ஸோ ஃப்ரிட்ஜில் வந்து பார்த்திங்கன்னா இந்த இயருக்கு தேவையான வெஜிடபிள்ஸ் எல்லாமே ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன். நான் இப்போவும் அதை தான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். அதுக்காக நான் எல்லா வெஜிடபிள்ஸும் ஸ்டோர் பண்ணி வைக்கிறேன்னு சொல்ல முடியாது. இருக்கிற வெஜிடபிள்ஸை நான் ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ அதை வந்து நான் இந்த இயர் ஃபுல்லாக யூஸ் பண்ணுற அளவுக்கு என்கிட்ட இருக்குது. ஸோ நெக்ஸ்ட் இயருக்கு பிக்கஸ்ட் அட்வான்டேஜ் என்னென்னா, சேம் பிளான்ட் பெட் தான், சேம் சாயில் தான் நம்ம ரீயூஸ் பண்ண போகிறோம். அகெயின் தௌசண்ட் டாலரில் நம்ம செலவு பண்ண வேண்டிய அவசியமே இல்லை. ஸோ ஜஸ்ட் கொஞ்சம் காம்போஸ்ட், ஆர்கானிக் ஃபர்டிலைசர் ஆட் பண்ணாலே போதும். சீட்ஸ் பார்த்திங்கன்னா ரெகுலர் வெஜிடபிள் சீட்ஸ் ஆல்ரெடி நம்மக்கிட்ட இருக்கும். ஏன்னா நம்ம பிளான்ட் பெட்டில் இருந்து நம்ம வந்து சேவ் பண்ணி வச்சுருப்போம். நியூவாக நம்ம ஏதாவது பிளான்ட் ட்ரை பண்ண போகிறோம் அப்படின்னா மட்டும்தான் நம்ம ஃபியூ சீட்ஸ் வந்து வாங்குற மாதிரி இருக்கும். ஸோ அதுவும் வந்து காஸ்ட் நமக்கு கம்மியாக தாங்க கிடைக்கும். ஸோ லாங் டேர்முக்கு பார்த்தா பிளான்ட் பெட் கார்டனிங்கிறது ஃபஸ்ட் இயர் இன்வெஸ்ட்மெண்ட்டாக இருந்தாலும் செகண்ட் இயர்லேருந்து நமக்கு நிஜமாவே நிறையா வெஜிடபிள்ஸ் கிடைக்கும். ஸோ நிறைய நம்ம செலவு வந்து நமக்கு நிறைய பண்ண வேண்டியது இருக்காது. ஸோ மணி சேவ் பண்ணலாம். ஹெல்தி ஃபுட், முக்கியமாக நம்ம ஹெல்தி ஃபுட்டுக்காக தானே இவ்வளோ கஷ்டப்படுறோம். நம்ம ஹெல்த்தியாக இருக்கணும், நல்ல சாப்பாடு சாப்பிடணும்னு. அப்போது நம்ம தோட்டத்துலேருந்து பறித்து சாப்பிட்றதுல அந்த வர ஃபீலிங்கே வந்து தனி சுகம்தான் சொல்லலாம். எஸ்பெஷலி பிகினருக்கு நான் என்ன சொல்ல வரேன்னா, நீங்கள் ஃபஸ்ட்டு ரொம்ப பயப்படுறீங்க அப்படின்னா ஒன் பெட் இல்லை டூ பெட் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். அதில் நம்ம நிறைய மிஸ்டேக்ஸ் பண்ணுவோம். தப்பு பண்ணால் தானே நிறைய விஷயம் கற்றுக்குவோம். ஸோ நம்ம தப்பு பண்ண பண்ண கண்டிப்பாக நம்ம ஒரு நாள் வந்து எல்லா விஷயத்தையும் கற்றுக்குவோம். அப்படி தான் நானும் வந்து ஒவ்வொரு வாட்டியும் தப்பு பண்ணி தான் எல்லாத்தையும் கற்றுக்கிட்டேன். ஸோ நான் எல்லாத்தையும் கற்றுக்கிட்டேன்லாம் சொல்லலை, இந்த ஒன் இயரில் நான் நிறைய விஷயத்த கெயின் பண்ணியிருக்கேன்னு சொல்ல வரேன். பிகினருக்கு ஃபஸ்ட்டு டூ பெட்டு ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஸோ டூ பெட்டில் வந்து உங்களுக்கு நிறைய சாட்டிஸ்ஃபேக்ஷன் கிடைக்கும், ரொம்ப பிடிக்கும். இந்த பிளான்ட் வைக்கலாம், அந்த பிளான்ட் வைக்கலான்னு. நெக்ஸ்ட் இயருக்கு வந்து இன் உங்களுக்கு எத்தனை பிளான்ட் பெட் வைக்கணும்னு தோணுதோ நீங்கள் அத்தனை பிளான்ட் பெட் வச்சுக்கலாம். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புறேன். உங்களுக்கு வேறு ஏதாவது கொஷின்ஸ் இருந்ததுன்னா கமெண்ட்டில் கேளுங்க, கண்டிப்பாக உங்களுக்கு ரெஸ்பாண்ட் பண்ணுறேன். இன்றைக்கி நம்ம தோட்டத்தில் என்னென்ன காயெல்லாம் அறுவடை பண்ண முடியுமோ அறுவடை பண்ணியாச்சு. என்னென்ன காயெல்லாம் அறுவடை பண்ணியிருக்கோன்னு பார்க்கலாமா? ஃபஸ்ட்டு வந்து இது வந்து புளிச்சக்கீரை, இவ்வளோ கீரை இருக்குது, கோங்குரா அப்படின்னு சொல்லுவாங்க. இதில் வந்து நம்ம துவையல் பண்ண போகிறோம். அடுத்தது பார்த்திங்கன்னா பீர்க்கங்காய் செடி. பார்த்திங்கன்னா செடியே இல்லாத மாதிரி இருந்தது. நமக்கு வந்து எத்தனை பீர்க்கங்காய் கிடச்சிருக்குன்னா மூணு, ஆறு, எட்டு, பத்து, பன்னெண்டு, பதினாலு, பதினாறு காய் வந்து பீர்க்கங்காய் கிடச்சிருக்கு. நான் ஏதோ ஒன்று ரெண்டு தான் இருக்கும்னு பார்த்தா இவ்வளோ காய் கொடுத்துருக்கு. அடுத்தது பார்த்திங்கன்னா நம்மளோட வாட்டர்மெலன். ஸோ உங்களுக்கு மேலே நான் ரொம்ப ஆவலோடு இருக்கேன், இதாவது வந்து அவ்வளோ கலராக அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கா அப்படின்னு செக் பண்ணி பார்க்கணும். அடுத்தது பச்சை மிளகா. ஸோ நான் செடியில் நிறைய இருந்துச்சு, நான் வந்து இன்னைக்கு தேவையானதை மட்டும் நான் பறிச்சுக்கிட்டேன்.
அவரைக்காய் பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு சாம்பார் வைக்கிற அளவுக்கு வந்து நமக்கு அவரைக்காய் கிடச்சிருக்கு. அடுத்தது இதில் வந்து பொரியல் பண்ணிடலாம். ஸோ நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா அவரைக்காய் சாம்பார், வெண்டைக்காய் பொரியல், இதில் வந்து ஒரு கூட்டு, இந்த மாதிரி பண்ணி வச்சிடலாம். இதுக்கு வந்து கீரை வந்து துவையல் பண்ணிடலாம். ஸோ இன்றைக்கே வந்து நாளையோட மெனுவை வந்து டிசைட் பண்ணியாச்சு. அவ்வளோதாங்க, இன்றைக்கி நம்மளோட அறுவடை முடிச்சாச்சு. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி சப்போர்ட்டை எனக்கு எப்போவுமே கொடுங்க. Thank you for வாட்சிங். Bye bye. Subscribe பண்ணிடுவீங்கல்ல?